இந்த கற்றார் சிறப்பு, கற்றவர்களை எப்படி மதித்தார்கள் ஆள்பவர்கள், இதுதான் ரொம்ப முக்கியம். நான் மேற்கு வங்கத்தில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தபோது ஹவுராங்கிற மாவட்ட ஆட்சியராக இருந்தேன். இந்த ஹவுரா மாவட்டம் வந்து பாலத்தை தாண்டினா ஹவுராலேருந்து கல்கத்தாவுக்கு போயிடலாம். அதனால் நாங்கள் போயிடுவோம் எப்போ வேணாலும். அங்கே முதலமைச்சர் பார்க்குறதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்லாம் கேட்க வேண்டியதில்லை. ஜாய் அப்படின்னு ஒரு பிஏ இருந்தார் முதலமைச்சருக்கு. நான் போனோடனே ஜாய்கிட்ட ஜாய், சிஎம் ஃப்ரீயாக இருக்காரா, ஏதாவது விசிட்டர்ஸ் இருக்காங்களா, இல்லை. ஃபைல் பார்க்குறாரா, இல்லை. சரி அப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடும். அவ்வளோதான், வேறு எந்த விதமான அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது. அப்போ ஒரு தடவை நான் போகும்போது கொஞ்சம் பதட்டத்தோட சிஎம் வந்து முக்கியமந்திரி முதல் மந்திரி வந்து ஜோதிபாசு வந்து அந்த நீங்கள் அந்த வழியில் நிப்பாட்டிடாதீங்க, நான் எங்கே இறங்குவனோ கார் எங்கே இறங்குமோ அந்த இடத்து வரைக்கும் அவருடைய கார் வரணும், வந்த உடனே கீழே வந்து நான் ஆள் அனுப்புகிறேன், அவர் வந்து கூட்டு வரணும், நேராக யாரும் இங்கே வந்து தடுத்து நிப்பாட்டி விசாரிக்கக்கூடாது, நேராக என்னுடைய அறைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ நான் வந்து கேட்டேன், யார் சார் நான் ஏதோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து யாரோ சிஎம்ஏ மதிக்கிற அளவுக்கு ஒரு விவிஐபி வர்றாருன்னு சொல்லி யார் சார் வர்றதுன்னு சொல்லி கேட்டேன். நம்ம கல்கத்தா பல்கலைக்கழக துணைவேந்தர் வருகிறார். அதுதான் கற்றவர்களுக்கு அளித்த சிறப்பு. அவர் வரும்பொழுது நான் எழுந்தேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அதை பேச வேண்டிய விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எழுந்து, அப்போ நான் கொஞ்சம் பின்னாடி வரட்டுமா சார்னு கேட்டுக்கிட்டு இருந்த பொழுது இவர் உட்காந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். கேட்டுக்கிட்டு இருந்தபோது துணைவேந்தர் வந்தார். வந்த உடனே முதல்வர் வந்து எழுந்து நின்று அவருக்கு கரம் கூப்பி வணக்கம் செலுத்தி அமரச் சொல்லிவிட்டு அப்புறம் வந்து சொன்னார். நான் மறுபடியும் கேட்டேன், சரி நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை வெளியில் அனுப்பி வச்சார். இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் ஒரு நெடுஞ்செழியன் ஒருத்தர் இருந்தார். சின்ன பையனாக இருந்தபோது அவரை எதிர்த்து சேரர்கள், சோழர்கள் இவங்கெல்லாம் சேர்த்து வச்சு அவரை எதிர்த்து ஒரு யுத்தம் ஒன்று நடத்தினாங்க. அப்போது இவர் கற்றறிந்த மாணவர், இவற்றை வந்து புலவர்கள்ட்ட வந்து பாடம் படித்தவர். அதனால் கவிதை எழுத தெரியும். கவிதை மூலமாக சொன்னார். என்ன சொன்னார்? பகைவரிடமிருந்து என் மக்களை பாதுகாக்காவிடில் வரலாறு என்னை வசைபாடட்டும் என்று கூறிய தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அதற்கும் மேலாய் புலவர் பெருமக்கள் என்னை புகழ்ந்து பாடும் பெருமையை நான் இழப்பேனாக அப்படின்னு சொன்னார். ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமுடு நிலைய பார்வுகள் சிறப்பிற் புலவர் பாடாது வரைக என் நிலவரை அப்படின்னு சொன்னார். அதுதான் என்னுடைய மிக தாழ்ச்சியான ஒரு நிலையாக இருக்கும். என்னுடைய சொந்தக்காரங்க என்னை வந்து திட்டிட்டு போயிடலாம், என்னுடைய மக்கள் வந்து என்னை கொடுங்கோலன்னு சொல்லிட்டு போயிடலாம், அதெல்லாம் தாழ்ச்சி. ஆனால் அதை விட ரொம்ப பெரிய தாழ்ச்சி என்ன? புலவர்கள் என்னை பாடாது நிற்பது. அப்போ கற்றவர்களுக்கு எப்படிப்பட்ட மரியாதை இருந்தது நம்முடைய அற்றை தமிழர் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.